சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன விஷயம் இந்த புத்தகம் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, மந்திர சக்கரங்களுடன் சேர்ந்த ஒரு மிக ஒரு சக்தி வாய்ந்த புத்தகத்தை தான் நம்ம இப்போ பதிவு செய்கிறோம். இது அருமையான ஒரு தெய்வ வழிபாடு புத்தகம். இதில் அனைத்தும் 9 விச ஆருடமும் இதில் இருக்கும். ரொம்ப ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். மந்திர சக்கரங்கள் அனைத்துமே தெளிவாக இருக்கும். இந்த புத்தகம் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த புத்தகம். இது அனைத்து உபாசனையில் இருக்கக்கூடியவங்க, தொழிலில் செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் ரொம்ப ஒரு ஒரு பயனுள்ள ஒரு புத்தகம் தான். இந்த புத்தகத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு என்ன அனைத்து உங்களுக்கு வழிபாடுகளில் இருக்கிறவங்க, ஆன்மீகம், பக்தி மார்க்கம், இறை, அதுபோல் ஞான மார்க்கம் அனைத்துமே இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கும். எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கும். நம்ம வந்து யூடியூப்பில் காட்டும் போதெல்லாம் ஒரு புத்தகத்தை கொஞ்சம் தெளிவாக காட்ட இயலாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா இறை வழிபாடுடைய புத்தகங்கள் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பதிவு செஞ்சுருக்கோம். அதுபோல் இந்த இறை வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, உபாசனை இருக்கக்கூடியவங்க அனைத்துக்குமே இருக்கும். அனைத்துமே இப்போ ஒவ்வொரு ஏடுகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அத்தனையுமே அதில் கலந்து இருக்கும். அதனால் இந்த மந்திர சக்கரங்களோடு இருக்கக்கூடிய புத்தகம் இப்போ சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம பதிவு செய்கிறோம். இந்த பதிவு பார்த்துட்டு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா இதில் வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம பதிவு செய்வோம். இந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம அனைவருமே கொரியரில் தான் அனுப்புகிறோம். இதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் அட்ரஸ் கொடுக்கக்கூடிய நபர்கள் சில பேர் தவறாக கொடுத்துட்றீங்க. அட்ரஸ் கொடுக்குறவங்க தெளிவாக கொடுங்க. உங்களுடைய வீட்டு நம்பர், உங்களுடைய ஊர், தெருவு பேர், கோடு நம்பர் எல்லாமே தெளிவாக கொடுத்துருங்க. சில நபர்களுக்கு திரும்ப வந்து நம்ம திரும்ப 2 வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதனால தான் நம்ம இதை வந்து இப்போ தெளிவாக சொல்லிடுறோம். நம்ம யூடியூப்பில் பதிவு செய்யும் போலே இது வந்து தெளிவாக பதிவு செய்கிறோம்.
இதுபோல் இன்னும் புத்தகங்கள் நிறைய நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இதில் அனைத்துமே உங்களுக்கு மூலிகைகளாக இருக்கட்டும், அதுபோல் தாயத்து முறைகள், சோழி பிரசனம், அருள்வாக்கு, அதுபோல் சிறு தேவதைகள், பெருதேவதைகள், அனைத்து உபாசனையாக இருக்கட்டும், பிரேக முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கும். திரும்ப திரும்ப எல்லா புத்தகத்துலேயும் நம்ம சொல்லிக்கிட்டு வர்றது தான் திரும்பவும் சொல்கிறோம். ஏன்னா ஒரு புத்தகம் வாங்குகிறோம் பார்த்தீங்கன்னா மாறுபடும். அதில் ஒவ்வொரு சித்தர்களுடைய ஏடுகள் மாதிரி ஒவ்வொன்றும் மாறி மாறி இருக்கும். மந்திரங்கள் சில மாற்றங்கள் இருக்கும். ஒவ்வொருடைய மகானுடைய வழிமுறைகள் வித்தியாசம் இருக்கும். அதனால் நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்குங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொன்னால் தான் புரியும். அதனால் உங்களுக்கு இந்த உபாசனைகளாக இருந்தாலும் சரி, தொழிலாக செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஏன்னா நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் நிறையா சொல்லிட்டோம். இதில் ஒவ்வொன்றா திரும்ப திரும்ப, ஏன்னா இந்த தெய்வ வழிபாட்டில் எல்லாமே ஒரே முறைகள் தான் வரும். நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொன்னாலும் அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் நீங்கள் நிறையா தெளிவாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் தப்பாக கொடுக்குறீங்க, திடீர்னு அவசரத்தில் கொடுக்குறீங்க, திரும்பவும் வந்துட்டு திரும்ப ஒரு அட்ரஸ் கேட்டு நம்ம திரும்ப வெட்டி அலைச்சல் வெட்டி செலவாக ஆகுது. அதனால் அட்ரஸ் கொடுக்குறவங்க கொஞ்சம் தெளிவாக அனுப்பி வைங்க. சில நபர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம தனித்தனியாக வாட்ஸ்அப்பில் வந்து எதுவுமே காட்ட முடியாது. நம்ம அந்த பதிவு செய்கிறோம், உங்களுக்கு என்ன விஷயம் இல்லை எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெள்ள தெளிவாக கேளுங்க. உங்களுக்கு தகுந்தது எது தேவை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அதுக்கு தக்கன புத்தகங்கள் கொடுக்கலாம். ஒவ்வொன்றா நான் போட்டா பிடிச்சலாம் நான் அனுப்ப முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்ததாக நிறையா பேர் நிறையா விஷயங்கள் வச்சுருப்பீங்க. அதுக்காக ஒவ்வொன்றா போட்டா பிடிச்சி நான் காட்டவே முடியாது, எனக்கு நேரம் பத்தாது. அதனால தான் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோம். நம்ம எதில் பதிவு செய்கிறோம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த இது வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. இல்லை இன்னும் நிறைய நம்ம பதிவு செய்வோம். அனைவருக்கும்.